பீஃப் எடுத்தால் இதே போல் பீஃப் சுக்கா வந்து செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ பீஃப் வந்து எடுத்து நான் குக்கரில் 8 விசில் விட்டு நான் வந்து எடுத்து வெந்திருக்கான்னு பார்த்தேன். ஸ்பஞ்சு போல் அவ்வளோ வெந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு 8 விசில் அல்லது 10 விசில் விடுன்னு பீஃப் கறிக்கு. பீஃப் கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து உப்பு, மஞ்சத்தூள், லெமன் போட்டு வாஷ் பண்ணின்னு அதன் பிறகு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி கொடுத்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், அப்புறம் வந்து இது ரெண்டுத்தையும் உப்பு வந்து கொஞ்சமாக கொடுத்து வேக வச்சிடணும். நான் ஒரு 8 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணால் நல்லா பஞ்சு போல் நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் இப்போ வறுக்கிறதுக்கு, இப்போ சுக்காவுக்கு வந்து பீஃப் கறிக்கு வந்து என்னென்ன வறுக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு பட்டை வந்து சிறிய துண்டாக போட்டுக்கின்னு, மல்லி 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், பெருஞ்சீரகம் 1 டீஸ்பூன், மல்லியும் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து 3 கிராம்பு, 3 ஏலக்காய், அப்புறம் வந்து பிரியாணி இலை ஒரு 2 அல்லது 1 எடுத்துக்கின்னு, இதுக்கு காய்ந்த மிளகாய் வந்து நான் வந்து மிளகாய் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் போடுறதா இருந்தால் ஒரு 4 அல்லது 5 போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது பொடி பண்ணிட்டு வரணும், தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நல்லா பொடிசாக எப்படின்னாக்கா இட்லி பொடியெலாம் அரைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணிடணும். அடுப்பை ஆன் பண்ணி அதே கடாயை வச்சுருக்கேன். ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். 2 வெங்காயம் எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து எப்போதும் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெல்லாம் வந்து கருவேப்பிலை போடக்கூடாது. சுக்காவுக்கு வந்து மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா பண்ணும் போது கருவேப்பிலை போடலாம். அது மாதிரி பீஃப் சுக்கா பண்ணும் போதும் கருவேப்பிலை போட்டிருக்கேன் 2 கொத்து அளவுக்கு. இப்போ நல்லா வதக்கி விடுன்னு. நல்லா வதக்கின பிறகு தான் தக்காளிலாம் கொடுக்கணும். நான் தக்காளி 2 வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய தக்காளியாக 2. நீங்கள் வந்து சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. புதினா மல்லி அரை கைப்பிடி அளவுக்கு இதில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து புதினா மல்லி வந்து அரை கிலோ வந்து பீஃப் கறி எடுத்திருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம புதினா மல்லி இதில் போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கின்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டே வந்து குக்கரில் 1 டீஸ்பூன் கொடுத்துருக்கேன். அதனால் 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் மட்டும் நான் இப்போ கொடுத்துருக்கேன். கொடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொடுத்து நல்லா வதக்கி விட்டுப்போம். தக்காளி வந்து ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். எடுத்து அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அது தனியாக வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தான் நம்ம தக்காளியை வந்து இப்போ கொடுக்குறோம். கொடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்து வதங்கி வரும். பொடிசாக கட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தக்காளிலாம். ஏன்னா வதங்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. நான் அதனால தான் கொர கொரப்பாக அரைச்சிடுவேன். இந்த சுக்காவுக்கு வந்து நம்ம வந்து கொர கொரப்பாக தண்ணி ஆகிடக்கூடாது. அதனால தான் வந்து இதை நான் பொடிசாக கட் பண்ணிக்கிட்டேன். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். ஏன்னா நான் வந்து காய்ந்த மிளகாய் வந்து வறுக்கும் போது நான் போடலை, அதனால் நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன்.
காரம் வந்து வேண்டாம் அப்படிங்கிறதுனால மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், ஏன்னா மிளகுலாம் இருக்குங்கிறதுனால அதே காரத்தன்மையாக இருக்கும். அப்புறம் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். காரம் வந்து வேணுங்கிறவங்க காய்ந்த மிளகாய் 5 போட்டுக்கலாம். மற்றபடி எந்த மசாலாவும் இதில் சேர்க்க வேண்டாம். அந்த பொடி பண்ணுற மசாலா மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி வதக்கிக்குங்க. அந்த வெங்காயம் தக்காளி நல்லா அந்த தக்காளி குழஞ்சி நல்லா வந்து வதங்கி வரணும். அந்த உப்பு போட்டவுடனே நமக்கு வந்து அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். அதனால் வதங்கி வந்த பிறகு நம்ம தயிர் சேர்த்துப்போம். தயிர் 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர். அப்புறம் லெமன் வந்து பாதி லெமன் வந்து கண்டிப்பாக வந்து சுக்காவுக்கு வந்து பாதி லெமன், அரை கிலோ நான் பீஃப் கறி எடுத்திருக்கேன். பாதி லெமன் வந்து எந்த அளவுக்கு நம்ம கறி சேர்த்துருக்கோமோ அந்த அளவுக்கு லெமன் வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் வந்து பிழிஞ்சி நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருவேன் ஒரு பாட்டிலில். அந்த லெமனை வந்து நான் வந்து பாதி லெமன் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தயிர் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்தா மாதிரி கலந்து விட்டுப்போம். அப்புறம் லெமன் எடுத்து லாஸ்ட்டாக தான் லெமன் வந்து நம்ம வந்து எடுத்து விடணும். இப்போ எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுட்டோம். இப்போ பீஃப் கறியை வந்து போட்டுடுவோம். பீஃப் கறி நல்லா வெந்து வந்துருச்சு. இது ரொம்ப நேரம் ஆகாது, ஏன்னா பீஃப் கறி நல்லா வெந்துருச்சு. இதை வதக்கி விட்டுட்டோம், அவ்வளோதான். குயிக்காக ரெடி ஆகிடும். இந்த ரெண்டுமே வெந்து வந்ததுனால இப்போ வந்து கறியை சேர்த்துட்டு ஒரு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்தா மாதிரி இப்போ லெமன்லாம் ஊற்றி எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்தா மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அவ்வளோதாங்க, பீஃப் சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடையே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா சாம்பாரோ ஒரு ரசமோ எந்த குழம்புனாலும் நம்ம வந்து இந்த மாதிரி சுக்கா வைத்து நம்ம சாப்பிட்லாம். இந்த பொடி இருக்குது இல்லையா, நம்ம மிளகு ஜீரகம் தனியா அந்த பட்டைலாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பொடி இந்த அளவுக்கு இருக்குன்னு அப்படியே நான் சேர்த்துக்கிட்டேன். அரை கிலோவுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. நான் போட்ட அளவுகள் வந்து கரெக்டாக இருந்துச்சு ஒவ்வொரு டீஸ்பூன். அதை அப்படியே வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வாசனையும் அந்த வறுத்து அரைச்சி அந்த பொடியை சேர்க்கும் போது அவ்வளோ கம கமன்னு வீடே வந்து ரொம்ப மணமாக இருந்துச்சு, அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் வந்து மல்லித்தழை போட்டுக்கிட்டேன். போட்டு இதில் வந்து லெமன் வந்து பாதி புளியணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த நான் வந்து வச்சுருக்கேன். அதனால் லெமன் பாதி புளிஞ்சு விட்டுக்கோங்க. புளிஞ்சு விட்டுட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு 3 நிமிஷம் வந்து நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணணும். 3 நிமிஷம் சென்று அடுப்பை ஆஃப் பண்ணணும். அவ்வளோதாங்க, பீஃப் சுக்கா அருமையாக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க, பகிர்ந்து சாப்பிட்லாம். என்னோடய FM Samayal உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. பார்க்கும் போதே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ மணமாக இருந்துச்சு. டேஸ்ட்டு வந்து சொல்லவும் முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கோப்பையில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோ பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.